பாசிச ஒன்றிய அரசு சிஏஏ என்ஆர்சி என்ற பெயரில் நம்மையெல்லாம் வீட்டிலே தூங்க விடாமல் ஷாஹின் பாக்குகளிலே வந்து கூடாரத்திற்குள்ளே உட்கார வைத்த நேரத்தில் அப்படி உட்கார வைக்க வேண்டும் என்கின்ற உந்துதலை தந்தவர்களில் இந்த மாவட்டத்தில் மறக்க முடியாத சில மனிதர்கள் உண்டு. அதிலே இருவர் இப்போது நம்மோடு மேடையிலும் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களில் களத்தில் நிற்கக்கூடிய பொது உடைமை போராளி, உடல் வலிமை குன்றிய நேரத்திலும் அந்த கருத்துக்களை பேசுவதற்கு உடல்நிலை இடம் தராத நேரத்தில் வீட்டிலே கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தை புத்தக வடிவிலே தந்து இப்பொழுது இருபது நூல்களுக்கு மேலே எழுதிவிட்ட பொது உடைமை போராளி அருமை தோழர் பழனி ஐயா அவர்கள் மனித உரிமைகள் என்ற ஒரு புத்தகத்தை தமிழில் சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. சனாதனம் என்கின்ற ஒரு ஆங்கில நூலை சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. பாப்புலிசம் என்ற அது சொல்றதா இருந்தா எப்படி நாசிசம் பாசிசம்லாம் சொல்றோமோ அது மாதிரி இன்னொரு ஒரு அதாவது ஆழ்த்தட்டு அடித்தட்டு மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, அதை பற்றியும் சமீபத்திலே பாப்புலிசம் என்கின்ற பெயரிலே ஒரு புத்தகத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி தன்னுடைய களப்பணியை சிறப்பாக ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் வி பழனி அவர்களை அன்போடு உங்களுக்கு மத்தியிலே பெருமானாரை பற்றியுள்ள மீலாது உரையை ஆற்ற வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். ஜலீல் ஹஸ்ரத் அவர்கள் இந்த பொன்னாடையும் போர்த்தி அவர்களுக்கு இந்த புத்தகத்தை பரிசீலிக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். சகோதர சமூகத்திலிருந்து நம்முடைய அழைப்பேற்று வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஐயா பேச்சுக்கு போகிற உங்களையும் நாங்கள் வந்து கண்ணியப்படுத்த வேண்டியிருக்குது. நீ இருந்து சிறப்பிச்சுட்டு போகுமாறு அன்போடு வேண்டுகிறோம். இன்ஷா அல்லாஹ்.
அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, தோழர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த பூமி தோன்றி பல கோடி ஆண்டுகள் ஆகுது. மனித இனம் தோன்றி பல லட்சம் ஆண்டுகள் ஆகுது. இந்த சில ஆயிரம் ஆண்டுகளில் ஒட்டுமொத்த மனித குலமும் போற்றி புகழத்தகுந்த மனிதர்களாக நான் கருதக்கூடிய மூணு பேர். ஒருத்தர் புத்தர், ரெண்டாவது இயேசுநாதர், மூணாவது அண்ணல் முகமது நபிகள். மூணு பேருமே ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டுகள் இடைவெளியில் பிறந்து வளர்ந்தவங்க. இந்த மூணு பேருக்கும் இடையே ஒரு பெரிய ஒற்றுமை உண்டு. மூணு பேருமே அடிமை சமூகத்தில் வாழ்ந்தவங்க. மூணு பேருமே அடிமை சமூகத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவங்க. இந்த மூணு பேரில் யாரை உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி கேட்டால் அப்படி கேட்குறதே சரியாக இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சின்ன பிள்ளைகள்கிட்ட கேட்போம் நாம், உனக்கு அப்பாவை பிடிக்குமா அம்மாவை பிடிக்குமா அப்படின்னு சொல்லி. பிள்ளைகள் வந்து கொஞ்சம் சாதுரியமான பிள்ளைகள் ரெண்டு பேரையும் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இவங்க நம்ம கேட்குறவங்க விட மாட்டாங்க. இல்லை ரெண்டு பேரில் யார் உனக்கு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால் வேறு வழி இல்லாமல் அந்த குழந்தையும் அநேகமாக பெருவாரியான குழந்தைகள் அம்மாவை பிடிக்கும்னு சொல்லுவாங்க. தப்பி தவறி கொஞ்சம் பேர் அப்பாவை பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மூணு பேரில் யார் உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னு சொல்லி என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னு சொன்னால் மூணு பேரையும் பிடிக்கும். ஆனால் அந்த மூணு பேரில் அதிகமாக யாரை பிடிக்கும்னா அண்ணல் முகமது நபி அவர்களை தான் பிடிக்கும்னு நான் சொல்லுவேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால் மற்ற ரெண்டு பேரும் அமைதி வழியில் போராட்டத்தை நடத்தினாங்க. ஆனால் முகமது நபி அவர்கள் அப்படி இல்லை, வாளேந்தி போராடினாங்க. ஏனெனில் அப்படித்தான் அந்த சமூகத்தை திருத்த முடியும் என்று பிராக்டிக்கலாக யோசித்தாங்க. அது பல விஷயங்கள் இருக்குது. நான் மூணு பேரையுமே ஒப்பிட்டுலாம் கூட சில நூல்கள் எழுதியிருக்கிறேன். எது சாத்தியமோ அதை செய்தாங்க என்பதை பார்க்கணும். பின்னால் வந்த அரசியல் பொருளாதார மேதைகள் Karl Marx, Engels, Lenin, Ho Chi Minh போன்ற மாபெரும் அரசியல் பொருளாதார மேதைகளும் கூட இன்றைக்கு அதைத்தான் சொல்கிறாங்க, எது சாத்தியமோ அதை செய்வது என்று. அந்த வகையில் அண்ணல் நபிகள் அவர்களது பிறந்தநாள் விழாவை ஒட்டி நடைபெறுகின்ற இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகின்ற doctor N M N M Mohammed Ilyas அவர்களுக்கு என்னுடைய இந்த மனித உரிமைகள் என்று சிறுபான்மை மக்களது உரிமைகள் உள்ளிட்டு அனைத்து மக்களது ஜனநாயக உரிமைகளும் இன்றைக்கு இருக்கிற ஒரு பாராளுமன்ற ஜனநாயக ஆட்சி முறையாக இருந்தாலும் கூட அரசு என்பது ஒரு அடக்குமுறை அமைப்பு தான். அரசு அதிகாரம் என்பது எங்கிருந்து வருகிறதுன்னு சொன்னால் காவல்துறை அதிகாரிகள் கையில் லத்தி கம்பில் இருந்தால் அதிகாரம் பிறக்கிறது என்பதை பார்க்குறோம். அங்கே தான் ஜனநாயக உரிமைகள் மீறப்படுகிறது என்பதை பார்க்குறோம். அன்றாடம் தொலைக்காட்சி டிவிகளில் பார்க்குறோம். யார் ஆட்சி நடத்துகிறாங்க என்பதல்ல பிரச்சனை, போலீஸ் அப்படி தான் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எழுதப்பட்ட இந்த நூலை நம்முடைய தலைவர் அவர்களுக்கு அன்பளிப்பாக அளிக்க விரும்புகிறேன். ஒரு மாதத்துக்கு முன்னால் இந்த மாவட்டத்தில் அனைவரும் கவலைப்படத்தக்க வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சம்பவம் நடந்தது. ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி.
இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டமே மீண்டும் பழைய பாதையை நோக்கி போய்கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு அச்சம். தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு ஆண்டுகளில் அல்வா வா அறிவாளாங்கிற ஒரு நிலைமை உருவானது. சென்னை மாநகரத்திலிருந்து நெல்லைக்கு வரக்கூடியவங்க தொலைபேசி மூலமாக கேட்டு வரக்கூடிய நிலைமை இருந்தது. தமிழ் தமிழ தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் எட்டு கோடி பேர் இருக்காங்கன்னா அதில் ஏறத்தாழ ஒரு கோடி பேர் சென்னை மாநகரில் குடியிருக்கிறாங்க. தென்னிந்தியர்கள், தென் மாவட்டங்களை சேர்ந்தவங்க அதிகமாகவே குடியிருக்கிறாங்க. இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த மக்கள் ஒற்றுமைக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்துக்கு எதிராக நாம் அனைவரும், இஸ்லாமிய கிறிஸ்தவ சிறுபான்மை மக்கள் மட்டுமல்ல, இந்து மக்களும் சேர்ந்து போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிற்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் முற்பட்ட மக்களும் ஒன்றுபட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்தது அந்த கவின் படுகொலை. அவர் செய்த ஒரே தப்பு தாழ்த்தப்பட்ட ஜாதி என்று சொல்லப்படக்கூடிய ஜாதியில பிறந்தது. ரெண்டாவது அவர் செய்த பெரிய தப்பு பிற்பட்ட வகுப்பை சார்ந்த ஒரு பெண்ணை விரும்பியது. அவர் மட்டும் விரும்பியிருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த பெண்ணு விரும்பியது என்பதுதான். ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து காதல் என்பது இருக்கு. காதல் இல்லாம மனித குலம் இல்லை. அந்த காதல் தான் ஆணையும் பெண்ணையும் சேர வைக்குது, இன பெருக்கத்தை உண்டாக்குது. இதுல சாதியோ மதமோ வந்து குறுக்கிடுவதை அனுமதிக்க முடியாது. நிறைய பேர் இப்ப கேட்குறாங்க, சாதி இல்லை மதம் இல்லை திருமணம் செய்து கொள்வீர்கள்னு கேட்டால் உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்க திருமணம் பண்ணி கொடுப்பீங்களா? திருமணம் செய்து கொடுக்கணும். ஆணும் பெண்ணும் விரும்புகிறாங்களா என்பதுதான் கேள்வி. ஒரு முஸ்லீம் ஆணும் ஒரு இந்து பெண்ணும் விரும்பினா அந்த திருமணத்தை நீங்கள் நடத்தி வைப்பீங்களான்னு கேட்குறாங்க. நடத்தி வைப்போம். அந்த முஸ்லீம் அந்த ஆணும் பெண்ணும் பரஸ்பரம் விரும்ப வேண்டும் என்பதுதான் உண்மையை ஒழிய, என்பதுதான் தேவையை ஒழிய மற்றவை அல்ல. அந்த சுஜித்துங்கிற அந்த இளைஞனுடைய எதிர்கால வாழ்க்கை என்ன ஆகும்? கவின் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அவருடைய தாய் தந்தையர் விவசாயிகள். அவர்களது எதிர்கால வாழ்க்கை என்ன ஆகும்? அவர்களது உடன் பிறந்த சகோதரிகளது வாழ்க்கை என்ன ஆகும்? இந்த சுஜித்து தான் அவருடைய அவர் இப்போ கைதாகி சிறையில் இருக்கிறாரு. அது படித்த அப்பா அம்மா, அவருடைய அப்பா அம்மா வந்து சப் இன்ஸ்பெக்டரு, அம்மா ஒரு சப் இன்ஸ்பெக்டரு, அவர்களே இப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த சமூகம் எந்த அளவுக்கு சாதி அமைப்பில் புரையோடி போய் கிடக்கிறது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கிறிஸ்தவம் ஜாதியை ஏற்றுக்கொள்ளவில்லை, இஸ்லாம் ஜாதியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இந்து மதம் அப்படி சொல்ல முடியாது. யாராவது இந்து மத தலைவர்கள் இதை கண்டிச்சிருக்காங்களா? சாதியும் இந்து மதமும் ஒன்று. இந்து மதத்தையும் சாதியத்தையும் பிரிக்க முடியாது, ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள் மாதிரி. ஆகையால் தான் இந்து மத வெறியை, இந்து மதம் இன்னைக்கு பல அமைப்புகள் சேர்ந்த பல நம்பிக்கைகள் சேர்ந்த ஒரு மொத்த அமைப்பாக இருக்குது. ஆனால் சாதிங்கிற அந்த ஒரு பிற்போக்கான தன்மையை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில் நாளைய தினம் கூட இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒற்றுமை மேடை மற்றும் ஜனநாயக வாலிபர் மாதர் மாணவர் அமைப்புகள்லாம் சேர்ந்து வ உ சி பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரம் பேர் ஒரு இரத்த நன்கொடை கொடுப்பதாக ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. மேலப்பாளையத்தில் பல நண்பர்கள் ரத்தம் கொடுக்கக்கூடிய ஏற்பாடு இருக்குது. மேலப்பாளையத்தில் பிளட்டு பாதுஷான்னே ஒரு நண்பர் இருக்கிறார். அவர் பேரே பிளட்டு பாதுஷான்னு வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள் பலரும் இருக்கிறாங்க. அவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அந்த விழா நாளை நடைபெறுகிறது என்பதை பார்க்கிறோம். அதே போல் இன்றைய அரசியல் நிலைமைகள் நமக்கு தெரியும் தான். மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அரசு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக அமைப்புகளையும் சீர்குலைத்து நாசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க என்பதை பார்க்கணும். கடைசியாக தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தை கூட அவங்க விட்டு வைக்கவில்லை என்பதை நாம் ரொம்ப கவலையோடு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. உமர் காலித்துன்னு ஒரு சிறுபான்மை வகுப்பை சேர்ந்தவர், அவர் மேலே வழக்கு ஐந்தாண்டுகளாக நடைபெறுகிறது. எட்டு பேர் ஐந்து வருடமாக ஜெயிலில் இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்யலை. டெல்லி உயர்நீதிமன்றம் ஐந்து முறை அவருடைய ஜாமீனை தள்ளுபடி பண்ணது. ஆனால் அதே நேரத்தில் மாலேகான் எந்த ஒரு இஸ்லாமிய இந்தியனும் மறந்துவிட முடியாத ஒரு சம்பவம் அந்த மாலேகான் சம்பவம். அதோட திருநெல்வேலி தென்காசி சம்பவமும் இணைந்திருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்கும்போது எந்த திருநெல்வேலி தென்காசி மாவட்ட குடிமகனும் அதை மறந்துவிட முடியாது. அந்த மாலேகான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்துக்களே, இந்து மத வெறியர்களே, இந்து மத சாமியார்களே, இந்து மதத்தை சேர்ந்த இராணுவ அதிகாரிகளே ஒரு ஒரு இடத்துல குண்டு வச்சு அதில் ஆறு பேர் இறந்து நூறு பேர் காயமடைந்தாங்க. குண்டு வைத்தவர்கள் இஸ்லாமியர்கள் சொல்லி மகாராஷ்டிரா போலீஸ் கைது செய்து வழக்கு பதிவு செய்தது. ஆனால் அங்கே ஒரு ஜாங்கிட் மாதிரியோ அல்லது ஒரு கண்ணப்பன் மாதிரியோ ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி இருந்த காரணத்தினால அந்த இஸ்லாமியர்கள் மீதான வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு இந்து சாமியார்கள் மீது வழக்கு போடப்பட்டது. ஆனால் பதினேழு வருஷம் கழித்து இன்றைக்கி அவங்க விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. பதினேழு அந்த ஏழு எட்டு பேர் இன்றைக்கி சுதந்திரமாக நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அப் அது அதே நாளில் தான், அதே காலகட்டத்தில் தான் தென்காசியில் இந்து முன்னணி ஆஃபீஸில் இவங்க உண்டு இந்துக்கள், இந்த இந்து மத வெறியர்களே, இந்து முன்னணி ஆட்களே குண்டு வச்சுட்டு இஸ்லாமியர்கள் குண்டு வச்சாங்க அப்படின்னு சொல்லி போலீஸில் புகார் கொடுத்துட்டாங்க. நல்ல வேளை யார் செய்த புண்ணியமோ, திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய சிறுபான்மை கிறிஸ்தவர்களோ இந்துக்களோ, சிறுபான்மை கிறிஸ்தவர்களோ சிறுபான்மை முஸ்லீம்களோ அல்ல, அனைத்து இந்துக்களும் அனைத்து உழைப்பாளி மக்களும் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் விரும்பக்கூடிய அனைவரும் செய்த புண்ணியத்தின் காரணமாகவோ என்னவோ அன்றைக்கு இருந்த மாவட்ட போலீஸ் அதிகாரி கண்ணப்பன், டிஐஜி கண்ணப்பன், அவர் போய் உண்மையாக புலன் விசாரணை நடத்தி குண்டு வச்சது இந்து முன்னணிக்காரங்கன்னு கையங்களவுமாக பிடிச்சு இந்த உலகத்துக்கு அறிவித்தார். அது மாதிரியாக அந்த மாலேகான் இன்றைக்கு வந்து இப்படி நாடு முழுவதும் இன்றைக்கு வேற ஒன்றுமே இல்லை.
இல்லை செத்து போகிறவங்க அநியாயமாக ரெண்டு சைட்லேயும் சாதாரணமானவங்க தான். யாரோ பெரிய பணக்காரங்க, வசதி படைச்சவங்க, எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் மற்றவங்க சாகிறதில்ல, சாதாரணமானவங்க தான். என்ன நோக்கங்க தான் கேள்வி. இது சிறுபான்மை மக்கள் மத்தியில் மட்டும் பேசப்பட வேண்டிய விஷயம் அல்ல. நல்ல விஷயம். மற்ற ஜாதிகளை, மற்ற அமைப்புகளை, மற்ற மதங்களை சார்ந்த பெரியோர்களும் இந்த விழாவில் பங்கெடுத்து கொண்டிருக்காங்க. அவர்களும் பாராட்டப்படுகிறார்கள். நல்ல விஷயம் என்பதுதான். ஏன்னா அந்த நாட்டை ஒரு இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் பிரச்சனை. பாகிஸ்தான் மாதிரி, வங்கதேசம் மாதிரி, ஆப்கானிஸ்தானம் மாதிரி, அல்லது ஐரோப்பிய நாடுகள் மாதிரி இந்தியாவை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளையாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கல, சிம்பிள் மெஜாரிட்டி கிடைக்கல. கிடைச்சிருப்பான், கிடைச்சிருக்கும்னு சொன்னால் அந்த நடவடிக்கையை கட்டாயம் துவங்கியிருப்பாங்க. இந்த நாடு மீண்டும் சிதறுண்டு போகும் என்பதுதான், மீண்டும் ஒரு நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து உருவாகும் என்பதுதான். நினைத்து பார்க்கவே முடியாது. வட மாநிலங்களில் அதிகமான இந்து முஸ்லீம் கலவரங்கள் நடக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? வட மாநிலங்களில், குறிப்பாக குஜராத்தில், பஞ்சாபில், அந்த எல்லையோர மாநிலங்களில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருவர் இறந்து போயிருக்காங்க நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில். அதனால தான் நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து தேதி நடைபெற்ற சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தில் மகாத்மா மகாத்மா காந்தி கலந்துக்கலை. ஆனால் இப்போ ஒரு அநியாயமான ஒரு சண்டாள பேர் வழி மத்தியில் அன்றைக்கி பிரதமராக உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து கடந்த எழுபத்தொன்பதாம் ஆண்டு சுதந்திர தின விழாவில் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு தெரியுமா? பொய் சொன்னாலும் அதுக்கு ஒரு நியாயம் வேணும். அவர் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தேசபக்த இயக்கம், விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்து கொண்ட இயக்கம். இந்த பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்தில் கணக்கு போடும்போது அஞ்சிலிருந்து ஆறை கழிக்க முடியாது. அப்போ என்ன செய்யறது? பக்கத்தில் இருந்து கடன் வாங்கு, ஒன்றை கடன் வாங்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி கொடுப்பாங்க. அது மாதிரி விடுதலை போராட்டத்தில் பங்கெடுக்காத ஆர்எஸ்எஸ் கடன் வாங்குறாங்க. மற்ற அமைப்புகளை தங்கள் தங்களுடைய அமைப்பை சேர்ந்தவர்கள்னு சொல்கிறாங்க. இந்த அமைப்பை உருவாக்கி ஹெக்டேவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடைபெற்ற அந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் என்ன சொன்னார்? இருபத்தி அஞ்சில் ஆர்எஸ்எஸ் உதயமாகுது. முப்பதாம் ஆண்டு ஹெக்டேவார் சொல்கிறாரு, ஓ யாரும் இந்த இயக்கத்தில் பங்கெடுக்கக்கூடாது. மகாத்மா காந்தி அறைகூவலின் பேரில், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அறைகூவலின் பேரில் நடக்க நடைபெறக்கூடிய அந்த இயக்கத்தில் ஆர்எஸ்எஸ் காரங்க யாரும் பங்கெடுக்கக்கூடாது. அப்படியே பங்கெடுத்தால் அது உங்களது சொந்த விருப்பம் என்று சொன்னவர் ஹெக்டேவார். அதே அப்புறம் அவருக்கு அப்புறம் வந்தவர் கோல்வால்கர், குருஜின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர், அவர்களது அரிய பொக்கிஷமாக கருதப்படக்கூடிய பஞ்சாப் தாட்ஸ் நூலை எழுதியவர். அவர் சொல்கிறார், வீணாக உங்கள் நேரத்தை வீணடிக்காதீங்க, விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டுன்னு சொல்லி. சாவர்கர் பாராளுமன்றத்தில் அவருடைய க படத்தை திறந்து வச்சிருக்காங்க. அஞ்சு முறை மன்னிப்பு கேட்டவர். காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது ஒரே ஒரு முறை அவர் விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்தவர். ஆனால் அதுக்கப்புறம் அவர் தான் இந்துத்துவாங்கிற கோட்பாட்டையே, இந்து நாடுங்கிற கோஷத்தையே முன்வைத்தவர் தான் வீர சாவர்கர். அவரையெல்லாம் செங்கோட்டையில் கொடியேற்றும் போது நம்ம மோடி பேசுகிறார்னு சொன்னால் அதை போன்ற ஒரு அநியாயம் இது நாட்டில் வேறு எதுவுமே இருக்க முடியாது என்பதை நாம் வந்து பார்க்கணும். ஆர்எஸ்எஸ் மூன்று முறை தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம், ஏன் எதற்கு என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் சாதாரண மக்களுடைய இன்றைக்கு அடுத்து பீகாரில் நீங்கள் தேர்தல் வரப்போகுது, தமிழ்நாட்டில் இவங்க கேரளா போன்ற மாநிலங்களையும் அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகுது. அதற்கு அதற்கான ஏற்பாடுகளாக முன்னேற்பாடாக சாதாரண ஏழை எளிய இந்து மக்களை உணர்வுகளை கிளப்பி விடுறாங்க என்பதை பார்க்கணும். என்ன சொல்கிறார் தெரியுமா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது எங்கள் அம்மாவை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. அது இந்தியாவில் பெண்கள் வாக்குகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பெண்மணியும் அதை அனுமதிக்க மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் மோடி எவ்வளவுதான் தவறானவராக இருந்தாலும் ஊழல் பேர் வழியாக இருந்தாலும் அவர் அவருடைய அம்மாவை பேசுறது எப்படி சரியாக இருக்க முடியும்னா ஒரு சாதாரண இந்திய இந்து பெண்மணி நினைப்பாங்க. இஸ்லாமிய பெண்மணி கூட, கிறித்தவ பெண்மணி கூட அப்படி நினைக்க வாய்ப்பு இருக்கு. உண்மையிலேயே அப்படி யாராவது எதிர்கட்சிக்காரங்க அப்படி மோடியோட அம்மா குறித்து அவதூறாக தவறாக பேசியிருந்தாங்கன்னா அது கண்டிக்க வேண்டிய விஷயம்தான், வழக்கு போட வேண்டிய விஷயம்தான். ஆனால் அது பிரதமர் சொல்லக்கூடியது அப்பட்டமான பொய் அப்படிங்கிறத பார்க்குறோம். வேண்டுமென்று கிளப்பி விடக்கூடிய இவர் இவர் என்ன பேசினார் தெரியுமா? இந்த கீரை கடைக்கு எதிர்கடை ஏட்டிக்கு போட்டி பேசுறது நாங்கள் விரும்பலை. ஆனால் அவர் என்ன சொன்னாருங்கிறத சொல்லி ஆகணும். இந்த இவர் சோனியா காந்தியை பற்றி என்ன சொன்னார்? நமக்கெல்லாம் நான் கூசுது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள எந்த ஒரு பெண்மணியும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பேசியவர் மோடி தான். ஜெர்சி பசு அப்படின்னார். ஜெர்சி பசுவாம் சோனியா சோனியா காந்தி. அவருக்கு பிறந்த ராகுல் காந்தி சிறப்பு என்னது சிறப்பாக பிறந்த குழந்தைக்கு ஹை ஹைபிரிட் குழந்தை. அது வந்து ஜெர்சி பசுவா, இது ஹைபிரிட் குழந்தையா. இதெல்லாம் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். அவ்வளவு மோசமாக பேசியவர் இந்த. இதை விட இன்னொரு உதாரணம் இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு, தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதற்கொண்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் வாஜ்பாய் பிரதமர். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நாடு ஒளிர்கிறதுன்னு சொன்னாங்க, தோற்று போனாங்க. அப்போ அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சோனியா காந்தி. ஸோ காங்கிரஸ் கட்சிக்கு தான் மெஜாரிட்டி இருக்குது, சிம்பிள் மெஜாரிட்டி இல்லை. இடதுசாரி கட்சிகளும் சேர்ந்தாதான் ஆட்சி நடத்த முடியும். அறுபத்தி ஒரு இடதுசாரி கட்சி எம்பிக்கள் இருந்தாங்க. C P M, C P I, R S P, Forward Bloc அறுபத்தோரு பேர் இருந்தாங்க இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள். அவங்க நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம். அவங்க ரெண்டு காங்கிரஸும் இடதுசாரிகளும் கூட்டணி சேர்ந்துலாம் போட்டி போடலை, தனியாக தான் போட்டி போட்டாங்க. ஆனால் ஜெயிச்ச பிறகு அப்படி சொன்னாங்க, ஒரே ஒரு நிபந்தனை தான், நீங்கள் வந்து பாஜகவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு. ஏன்னா பாஜக ஆதரவு அவங்களுக்கு தேவைப்பட்டாது, அது ஒரு பக்கம். ஆனால் சோனியா காந்தி தான் பிரதமர் ஆகணும், அவங்க தான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர். அப்படி தான் நாடே எதிர்பார்த்தது, உலகமே எதிர்பார்த்தது. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? சோனியா காந்தி பிரதமர் ஆகலை, மன்மோகன் சிங்கை பிரதமர் ஆக்குனாங்க. என்ன நடந்தது உங்களுக்கு தெரியுமா?
சுஷ்மா சுவராஜ்னு ஒரு அம்மா, ஒரு பெண்மணி, வாஜ்பாய் மந்திரி சபையில் அமைச்சராக இருந்தவங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? இங்கே தாங்க மனுஸ்மிருதி வருது, இங்கே தாங்க வேதம் வருது, ரிக் வேதம் வருது, அர்த்தசாஸ்திரம் வருது, பெண் அடிமைத்தனம் வருது. என்ன சொன்னாங்க தெரியுமா? இங்கே தமிழ்நா நம்ம பொதுவாக தமிழ்நாட்டில் நம்ம நெல்லை மாவட்ட மக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு வார்த்தை, கணவனை இழந்தவங்களை நம்ம நாகரிகமாக கைம்பெண்ணு சொல்கிறோம். ஆனால் அந்த அம்மா அப்படி ஒரு மோசமான வார்த்தையை பயன்படுத்தினாங்க. கணவனை இழந்த கைம்பெண் நாட்டின் பிரதமராக வரக்கூடாது. அவங்க இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்க, வெளிநாட்டுக்காரங்கன்னு சொன்னால் அது வேற விஷயம். ஆனால் ஒரு கைம்பெண் பிரதமராக வரக்கூடாது. அந்த அம்மா சோனியா காந்தி யாரோ குறைக்கிறாங்கன்னு அந்த அம்மா ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சி பயந்தது, அதை இந்தியா முழுக்க கிளப்பி விட்டுருவாங்களோன்னு சொல்லி மன்மோகன் சிங்கை பிரதமராக்குனாங்க என்பதை நம்ம பார்க்குறோம். அதாவது மனுஸ்மிருதி இவங்க உருவாக்குனது. அந்த மனுஸ்மிருதியில் முப்பத்தி மூணு வகை மோசடிகள் இருக்குது. அந்த முப்பத்தி மூணு வகை மோசடிகளையும் இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் செய்துக்கிட்டு இருக்கார் என்பதை பார்க்கணும். அந்த வகையில் இந்த நாட்டோட ஒற்று மோகன் பகவத் சுக்கூரியதோடு நான் என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். மோகன் பகவத் ஆர்எஸ்எஸ் தலைவர், பாஜகவோட அரசியல் ஞான குரு பீடம் அங்கே இருக்கு, நமக்கு தெரியும். அவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? எல்லாரும் கட்டாயம் மூணு குழந்தைகள் பெற வேண்டும். யாரை பார்த்து சொல்கிறாரு? இந்துக்களை பார்த்து சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாரு தெரியுமா? ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு குஜராத் இனப்படுகொலையை ஒட்டி இதே மோடி என்ன பேசினாரு? அதாவது இந்த நாட்டில் இந்துக்களது மக்கள் தொகை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு அந்த அரித்மெட்டிக் எண் கணித அடிப்படையில் போய்கிட்டு இருக்கு இந்துக்களது மக்கள் தொகை. ஆனால் இஸ்லாமியர்களது மக்கள் தொகை எப்படி போகுதுன்னா ஒன் ஜியோமீதி ஜியாமெட்ரி அடிப்படையில் போகுது. ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று, ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு நாலு பதினாறு, பதினாறு இன்ட்டு பதினாறு நூற்றி தொண்ணூத்தாறா அந்த மாதிரி போகுது அப்படின்னு சொன்னார். இது உண்மையா? ஆக இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா இந்துக்களும், ஏன்னா அந்த நாட்டில் இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு, கிறித்தவர்கள் எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு, இந்துக்கள் மைனாரிட்டி ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை நிலைநாட்டுவதற்காக. இது ஹிட்லருடைய பாணி. ஹிட்லர் என்ன சொன்னால், கட்டாயம் ஆண்களும் பெண்களும் குழந்தைகள் பெற வேண்டும். குழந்தைகள் பெறட்ட அதுக்கு வரி, குழந்தைகள் பெறாதவங்களுக்கு வரி விதிக்கப்பட்டது ஹிட்லர் ஆட்சியில். அப்படிப்பட்ட ஒரு மோசமான பிற்போக்கு ஆட்சி தான் மத்தியில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு வலுவான கூட்டணி உருவாகி கொண்டிருக்கிறது. பீகாரில் வாக்கு திருட்டுக்கு எதிராக அறுபத்தி நாலு லட்சம் பேர் வாக்காளர்களை காணலை. அதாவது எல்லா வகையான மோசடிகளும் செய்துட்டு இருக்காங்க என்பதை பார்க்குறோம். எந்த அமைப்பையும் இவங்க விட்டு வைக்கலை, நீதிமன்றம் உள்பட எதையுமே விட்டு வைக்கலை என்பதை பார்க்குறோம். இவர் பாராளுமன்றத்துக்கு வருவதும் கிடையாது, அப்படியே பாராளுமன்றத்துக்கு வந்தாலும் பேசுகிறதும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு நபராக இன்றைக்கு அனைத்து ஜனநாயக அமைப்புகளையும் சீர்குலைத்து வரக்கூடிய இந்த மோடிக்கு எதிராக இந்து கிறிஸ்தவ சிறுபான்மை மக்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அதுவே நாம் இந்த இந்த பூமியை, இந்த உலகத்தை, உலக மக்களை பண்படுத்த பிறந்த மிலாது நபி அவர்களது பிறந்த நாளில் நாம் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக விடுக்கும் செய்தியாக அமைய வேண்டும் என்று விரும்பி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் மஜ்லிஸுல் உலமா சபையினுடைய அழைப்பை ஏற்று வந்து உரையாற்றிய தோழர் பழனி ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். சமய நல்லிணக்க மீலாது விழா இங்கே அவர்கள் தாங்கள் தெரிந்து கொண்ட நூல்களில் மற்றும் களப்பணியினுடைய உதாரணங்களை கொண்டு இங்கே நமக்கு உரையாற்றினார்கள். ஒரே ஒரு இடம், மனம் விரும்பியவர்களை மனது விரும்பியவர்களை மனம் புரியலாம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஆனால் அதில் மட்டும் ஒரு ஒரு சின்ன விளக்கம், அதில் எல்லோருடைய பார்வையும் ஒன்றல்ல என்பதை நான் இங்கே கூட்டத்திற்கும் ஐயாவுடைய கவனத்திலும் கொண்டு வர விரும்புகிறேன். மனசுக்கு பிடிச்சவங்கள கல்யாணம் முடிக்கலாம் என்பது ஒன்று இருக்கிறது. அதில் இஸ்லாத்தின் பார்வை கொஞ்சம் வித்தியாசமானது என்பதை மட்டும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர்களுடைய உரை எங்களுடைய அழைப்பை ஏற்று அவர்கள் வருகை தந்தமைக்கும் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.